அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜிலேபி மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுட்டேன். ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். மீன் வறுக்கிறதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, லெமன் எல்லாம் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்துக்கலாம். 10 பல்லு பூண்டு நம்ம நசுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாவை 2ஆக வெட்டி போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 3 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் கலரில் வரணும், அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தக்காளியை 2 தக்காளி எடுத்துக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிடலாம். தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருந்த புளியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. அதெல்லாம் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க தனியாத்தூள் இது, நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம், அதோட பச்சை வாடை போகிற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா குழம்பு கொதித்து அந்த பொடி வாசம் நல்லா போனதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்டி வரும். அப்போ அந்த டைமில் நம்ம வந்து மீனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி குழம்பு நல்லா கொதித்து வருது. இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம்.
மாங்காவை கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. மீன் வேக 2 நிமிஷம் 3 நிமிஷமே போதும். ஒரு கடாயை எடுத்து நம்ம ஆயில் ஊற்றிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மீனை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி மீனை பொரிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மீன் பொரித்தாலும் சரி சிக்கன் பொரித்தாலும் சரி கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.